Welcome to Arjun Art and Craft. இன்னைக்கு நம்ம சேனல்ல வாட்ஸ்அப்ல நிறைய கொஷின்ஸ் வந்து கிளவுஸ் போட்டுட்டு ஏன் குரோஷா வயர் கூடை பின்னுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் மேல மெசேஜ், கிட்டத்தட்ட ஒரு 20 மெசேஜ்க்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன். அதுக்கு வந்து எனக்கு தெளிவா புரியல, எனக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேக்குறீங்க. இந்த மாதிரி பின்னும்போது இப்படி இழுத்து நம்ம டைட் பண்ணி பின்னுவோம் கையில சுத்திட்டு நூலை. என் விரல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் நிறைய குரோஷா ஒயர் கூடை போட்டிருக்கேன். நம்ம சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து நிறைய குரோஷா ஒயர் கூடை போட்டு சேல்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து wirebasket போட ஆரம்பிச்சேன். இந்த விரல் வந்து அப்படியே பிளாக் ஆகி அப்படியே ஒரு இடம் வரைக்கும் மட்டும் 2 இன்ச்சுக்கு இருக்கிற விரல் மட்டும் அப்படியே சுருங்கிடுது. அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த குரோஷா ஒயர் கூடை போடுறப்ப இந்த மாதிரி ஒரு உள்ளன் கிளவுஸ் வந்து நான் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதை போட்டுட்டு நம்ம வந்து இந்த ஒயரை சுத்தும் போது கையில அறுபடாது. ரைட் ஹேண்ட்லயுமே நீங்க போட்டுக்கலாம். மேல கூட எலும்புறப்ப இந்த முட்டிகள் எல்லாம் உரசும். ரெண்டு கையிலயுமே நீங்க இந்த மாதிரி கிளவுஸ் போட்டுக்கலாம். இப்போ இருக்கிறப்ப நம்ம கைக்கு பாதுகாப்பா இருக்கும். அதுக்காக தான் இந்த கிளவுஸ் வந்து போட சொல்றேன் உங்களை. என் நிறைய wirebasket பின்னும்போது கூட நான் கிளவுஸ் போட்டு தான் பின்னிருப்பேன். 2-3 வீடியோ வந்து அட்டாச் பண்றேன், இதுல கவனிச்சு பாருங்க. இந்த மாதிரி நம்ம சுத்தும் போது இந்த கிளவுஸ்லேயே பாருங்க, நான் ஒரு தடவை சுத்திட்டு இப்படி எடுக்கிறப்ப அந்த தடம் வந்து கிளவுஸ்லேயே அவ்வளோ பதிவாப்படுது. அப்ப நம்ம கைகள்ல இன்னும் எவ்வளவு பதிவாப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. கையை அறுத்துரும் சம்டைம்ஸ் வந்து. அதுக்காக தான் நான் கிளவுஸ் போட்டுட்டு இந்த மாதிரி பின்னுங்க அப்படின்னு சொல்றேன். எந்த கூடையா இருந்தாலும் சரி வந்து கிளவுஸ் போட்டுட்டு பின்னுங்க. நம்ம விரலை வந்து டேமேஜ் பண்ணிடும். கையோட அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்காக தான் கிளவுஸ் போட்டுட்டு பின்னுங்க அப்படின்னு சொல்றேன். இப்ப நிறைய பேரோட கொஷின்ஸ் எல்லாமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப்ல இருக்க மெசேஜஸ் எல்லாமே நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு நான் போட்டேன் அப்படின்னா அவ்வளோ ஸ்கிரீன்ஷாட் வருது. நான் அதை பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு தான் வீடியோ மேக் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல, நம்ம வீடியோ போட்டுட்டு வந்து எல்லாருக்கும் வந்து மென்ஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.